ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திமுகவை வீழ்த்துவதே நோக்கமாக இருக்க வேண்டும். தேர்தல் கூட்டணி தொடர்பாக சமூக வலைதளத்தில் தொண்டர்கள் ஏதும் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என தமிழக பாஜ தலைவர் NainarNagendran தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக அமையும் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு கொள்கிறேன். டால்பின் சிறிதர் பேசும்போது சொன்னார், அந்த NainarNagendran நாலு அதுக்கப்புறம் நாற்பது என்று சொன்னார் என்று சொன்னார்கள். அது ஒரு ஃப்ளோவில் சொன்ன வார்த்தை, பத்திரிகையாளர் இருக்கிறீர்கள். ஏனென்றால் அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார். நான் ஆக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து யாருக்கு எத்தனை சீட் என்பதை கருத்தில் கொண்டு அதன் பிறகுதான் அதை நான் உறுதியாக சொல்ல முடியுமே தவிர நாற்பது என்று டால்பின் சிறில் சொன்னதை அதை இப்பொழுது நாம் அது கருத்தில் கொள்ளக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நம்முடைய வந்திருக்க ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர், ரீஜனல் பொறுப்பாளர், தேர்தல் கூட்டணியை பற்றி நாம் யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணன் இ பி எஸ் அவர்களும் பேசிக் கொள்வார்கள். அவங்க பேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அது எப்படி இது எப்படி என்று தயவு செய்து யாரும் இந்த கோட்டத்தில் உள்ளவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள யாரும் அதை பற்றி கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு மேடையில் உள்ள தலைவரோடு கேட்டு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். சனாதனத்திற்கு எதிர்ப்பான ஒரு ஆட்சி, ஆன்மீகத்திற்கு எதிர்ப்பான ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக, நம்முடைய லட்சியமாக இருக்க.